கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கை யாழ்ப்பாண மாவட்டம் செம்மணி அப்படிங்கிற பகுதியில் நிகழ்த்தப்பட்ட அகழாய்வுல தோண்ட தோண்ட பிணக்குவியல்கள், மனித எலும்புக்கூடுகள் கிடைத்து கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன குழந்தைகள் குடும்பம் குடும்பமாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒரே இடத்துல ஒரு எலும்புக்கூட்டு பக்கத்துல இன்னொரு ஒரு ஒரு குழந்தையுடைய எலும்பு கிடைத்திருக்கிறது. ஒரு தாயை கட்டி அணைத்தது போல ஒரு குழந்தை படுத்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பதினெட்டு எலும்புக்கூடுகளை இதுவரைக்கும் அகழாய்வு செய்த தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் எடுத்திருக்காங்க. இந்த ஆராய்ச்சி எப்படி தொடங்கியது, செம்மணியில எந்த மாதிரியான படுகொலை நிகழ்த்தப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
ஈழத்தமிழர்களையும் உலகத் தமிழர்களையும் பேரதிர்ச்சி உள்ளாக்கிறது இந்த செம்மணி அகழாய்வு. அந்த அகழாய்வினுடைய புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல தீயாக பரவி கொண்டிருக்கிறது. ஈழத்துல என்ன நடந்துச்சு, இனப்படுகொலை நடந்தது எல்லாமே ஒட்டுமொத்தமான உலகத்துக்கும் தெரியும். ஆனா இதுவரைக்கும் இனப்படுகொலை என்கிற வார்த்தையை கூட ஐநாவில் பதிவு பண்ண முடியல. இந்தியாவோ ஆசிய நாடுகளோ இல்லை உலகத்துல மனிதநேயம் பேசக்கூடிய நாடுகள் கூட அதை ஏற்க மறுக்குது. உலகத்துல எந்த நாட்டுல போனாலும் ஆராய்ச்சி அகழாய்வு பண்ணா அந்த நாட்டினுடைய பாரம்பரியம் கிடைக்கும், கலாச்சாரம் கிடைக்கும். நம்முடைய கீழடியில ஆதிச்சநல்லூர்ல அகழாய்வு நிகழ்த்திய போது தமிழருடைய தொன்மம் கிடைத்தது. இப்ப நீங்க ஆப்பிரிக்கா அப்படின்னா அங்க நிலத்துக்கு கீழே தோண்டினா தங்கம் கிடைக்கும். அரபு நாடுகள் நிலத்துக்கு கீழே தோண்டினா எரிபொருள் பெட்ரோல் கிடைக்கும். ஆனா ஈழத்துல யாழ்ப்பாண மாவட்டம் அரியாலை அப்படிங்கிற ஒரு பகுதி, அதுல செம்மணி அப்படிங்கிறது வந்து ஒரு சைவ மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுடைய சுடுகாட்டு பகுதி. அதுல சித்துப்பாத்தி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அங்கதான் கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி, சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் நல்லூர் பிரதேச சபா அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்க அந்த சுடுகாட்டு பகுதியில் அவங்க தான் வந்து பாதுகா பராமரிப்பிச்சு வராங்க. அப்படி பராமரிப்பு பணிகளுக்காக அவங்க அந்த நிலத்தை தோன்றாங்க. அப்படி நிலத்தை தோண்டும் போது அங்க மனித எலும்பு கூடுகள் கிடைக்குது. உடனடியாக யாழ்ப்பாணம் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. அங்கிருந்து காவலர்கள் வராங்க. காவலர்கள் வந்து பார்த்துட்டு இது சுடுகாட்டு பகுதியா இருந்தாலும் கூட இது சைவ சமயத்தை பின்பற்ற, குறிப்பா இந்த தமிழ்நாட்டை விட்டுபடி இந்துக்களுடைய சுடுகாடு. அங்கு உள்ள வழக்கத்தின் அடிப்படையில் இங்க எப்படி இந்துக்களை வந்து பெரும்பான்மையாக எரிக்கிறாங்களோ அங்கேயும் இந்துக்களை எரிக்கிற வழக்கம் தான். அப்ப எரிக்கிற வழக்கம் இருக்கும் போது அங்க எலும்புக்கூடுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்ப இது முதல்ல மாட்டு எலும்பா இருக்கலாம் அப்படின்னு காவலர்கள் சந்தேகிக்கிறாங்க. ஆனா மாட்டு எலும்பா இருந்தா தடிமனா இருக்கும், இது மாட்டு எலும்பா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது நீதிமன்றத்துக்கு இந்த காவல்துறை இதை வந்து புகாரா கொண்டு போறாங்க. அங்க நீதியரசர் ஆனந்த ராஜா அப்படிங்கிற நீதியரசர் வந்து இதை வழக்கா எடுத்துக்கிறாரு. வழக்கு எடுத்து உடனடியாக தொல்லியல் துறைக்கு அவர் கட்டளையிடுறாரு, தடயவியல் துறைக்கும் கட்டளையிடுறாரு. அவங்க வந்து ஆராய்ச்சி மேற்கொள்றாங்க. அங்க ஒரு அகழாய்வு தொடங்குது. அகழாய்வு முதற்கட்டமாக தொடங்கும் போது இலங்கை அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அகழாய்வை நிகழ்த்துவதற்கு எங்கிட்ட போதிய பணம் இல்லை அப்படின்னு சொல்லி கைவிரிக்கிறாங்க. ஏன்னா அந்த அகழாய்வு நிகழ்த்தப்பட்டா என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் வெளி வரலாம் அப்படிங்கிற சந்தேகம் வரும்போது இலங்கை அரசு முதல்ல மறுக்குது. அதுக்கப்புறம் யாழ்ப்பாணத்துடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஈழத்தமிழருக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக போராளி. அவரு இலங்கை பாராளுமன்றத்தில் பேசாரு. பேசி உடனடியாக இதற்கான நிதியை ஒதுக்குன்றார். அதுக்கப்புறம் அனுர குமார திசாநாயக்கவுடைய அரசு இந்த அகழாய்வு நிகழ்த்துவதற்கான நிதியை ஒதுக்குறாங்க. நிதி ஒதுக்கி அகழாய்வு முதற்கட்டமாக தொடங்குது. அகழாய்வு தொடங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு மூன்று குழிகள் எடுக்கப்பட்டு அகழாய்வு நிகழ்த்துறாங்க. அகழாய்வு நிகழ்த்தும் போது கிட்டத்தட்ட பதினெட்டுக்கு மேற்பட்ட உடல்கள் கண்டெடுக்கப்படுது. அதுல பெரிய கொடுமை என்னன்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கூட்டு கூட்டா கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. ஒரு ஒரு சுடுகாட்டுல புதைக்கப்பட்டிருந்தா இப்படி குறுக்க மறுக்க புதைக்க வாய்ப்பே கிடையாது. குறைந்தபட்சம் ஆறு அடியில குழி வெட்டி தான் புதைக்கிற வழக்கம் இருக்கிறது. குறைந்தபட்சம் ஐந்து அடியாவது குழி வெட்டுவாங்க. ஆனா இதுல எல் கிடைத்த அத்தனை மனித எலும்புக்கூடுகளும் ஒன் ஒன்னுல இருந்து ஒன்றரை அடியில கிடைச்சிருக்கு. அப்போ எலும்புக்கூடுகள் வந்து சிதைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கும்போது இவங்க கொடுமையான கொலை செய்யப்பட்டு இது வந்து படு புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இன்னும் முழுமையான ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவரல. இன்னும் அடுத்த கட்ட அகழாய்வு நிகழ்த்தப்பட வேண்டியிருக்கிறது. இந்த கிட்டத்தட்ட பதினெட்டு எலும்புக்கூடுகள் இந்த இடத்துல கிடைச்சதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல எலும்புக்கூடுகள் இருந்து இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் எங்கிருந்து தொடங்குச்சு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கிட்டத்தட்ட புலிகள் வசம் இருந்த, இயக்கத்தின் வசம் இருந்த யாழ்ப்பாண மாவட்டம் இலங்கை இராணுவத்தின் வசம் போகுது. இலங்கை இராணுவத்தின் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அவங்க இலங்கை ராணுவம் அதை கைப்பற்றுறாங்க. அப்போ தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்துல சுண்டிக்குழி மகளிர் கல்லூரி அப்படின்னு ஒரு கல்லூரி இருக்கு. அந்த கல்லூரியில படித்து வரக்கூடிய பதினெட்டு வயதை நிரம்பிய யாழ்ப்பாணத்தை சார்ந்த கிருசாந்தி குமாரசாமி அப்படிங்கிற ஒரு மாணவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அவங்க சரியா ஒரு பதினொன்றரை மணிக்கு இந்த யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்திற்குரிய அந்த காவல்துறை இராணுவத்தினுடைய முகாமை சார்ந்த ஒரு வாகனம் இன்னொரு மாணவி மீது மோதுகிறது. அந்த மாணவியினுடைய இறுதிச் சடங்குக்கு போறதுக்காக இந்த கிருசாந்தி அந்த வழியா வர்றாங்க. அப்படி வரும்பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய வரவேற்பு பலகை வைத்திருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல இராணுவ முகாம் இருக்கிறது. அந்த முகாம் வரைக்கும் போறத பொதுமக்கள் கிருசாந்தி அங்க போறதை பார்த்திருக்காங்க. அப்போ இராணுவம் கிருசாந்தியை விசாரணைக்கு அழைத்திருக்கிறது. முகாமில் வைத்து விசாரித்து அவங்க ரொம்ப நேரம் ஆகியும் வீட்டு திரும்பல. உடனடியாக அவங்க தந்தை இழந்த பெண், தந்தை இல்லை, அவருடைய தாயார் ராசம்மா ஐம்பத்தி நாலு வயது நிரம்பியவங்க. அவங்க கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு ஒரு பேராசிரியராக படிச்சுட்டு இருக்காங்க. அதே போல அவருடைய தம்பி பதினாறு வயது இருந்த பிரணவ், பக்கத்து வீட்டில் இருந்த சிதம்பரம் கிருபாமூர்த்தி அழைக்கப்படுகிற கிருபாகரன், இந்த மூணு பேரும் பெண்ணை காணலன்னு சொல்லி ராணுவ முகாமில் போய் விசாரிப்பதற்காக போறாங்க. போன மூணு பேரும் திரும்பல, இரவாயிருது. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, அந்த பெண்ணை பதினெட்டு வயது இருந்திய கிருசாந்தி என்கிற பெண்ணை இலங்கை இராணுவத்தை சார்ந்த சோமரத்ன ராஜபக்சே என்கிற ஒரு அதிகாரி, அதே போல ராணுவ வீரர்கள் ஒரு பதினோரு பேர் சேர்ந்து கொடுமையான முறையில மாறி மாறி பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை பண்ணியிருக்காங்க. அதை தட்டி கேட்க போன அந்த இவனோட தாய் ராசம்மா, சிதம்பரம் கிருஷ்ண கிருபாமூர்த்தி அழைக்கப்படுகிற கிருபாகரன், இவங்க ரெண்டு பேரையும் கழுத்துல கயிறை போட்டு இறுக்கி படுகொலை பண்ணியிருக்காங்க. அதே போல அந்த பையன், சின்ன பையன், பதினாறு வயது பையன் பிரணவனை வந்து துண்டு துண்டா வெட்டி துண்டு துண்டா வெட்டி கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க. அதே போல இந்த கிருசாந்தியும் கொடுமையான முறையில கொலை பண்ணியிருக்காங்க. இது வழக்கா மாறுது. வழக்கா மாறி விசாரணைக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு இலங்கை நீதிமன்றம் மரண தண்டனை விதிக்குது. அந்த மரண தண்டனை விதித்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இதுல முதன்மை குற்றவாளியா இருக்கக்கூடிய அந்த சோமரத்ன ராஜபக்சே இலங்கை ராணுவத்துடைய லான்ஸ் கோப்ரல் அழைக்கப்படுகிற உயர்ந்த ஒரு பதவியில் இருந்தவர். அவர் தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. அவருடைய ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில இந்த கிருசாந்தி, அவருடைய தாய் ராசம்மா, அவருடைய தம்பி பிரணவன், அப்புறம் சிதம்பரம் கிருபாமூர்த்தி, இந்த நான்கு பேரையும் நாங்க தான் படுகொலை பண்ணோம். ரெண்டு பேரை பிரணவனையும் கிருசாந்தியும் துண்டு துண்டா வெட்டி பிளாஸ்டிக் பையில போட்டு நாங்க இந்த செம்மணி என்று அழைக்கப்படுகிற இந்த பகுதியில, சித்துப்பாத்தி என்று அழைக்க செம்மணிங்கிற அப்படிங்கிறது அந்த யாழ்ப்பாண மாவட்டத்துல செம்மணி அப்படிங்கிறது வந்து ஒரு சுடுகாட்டு பகுதி, அதுல சித்துப்பாத்தி அப்படிங்கிறது வந்து ஒரு ஏரியா. அந்த சித்துப்பாத்தி பகுதியில நாங்கள் புதைத்து வைத்திருக்கிறோம்னு சொல்றாரு. சொல்லிட்டு கூடுதலா சொல்றாரு, இந்த இடத்துல கிட்டத்தட்ட நானூறுல இருந்து அறுநூறு புதைகுழிகள் நாங்கள் வைத்திருக்கிறோம் ராணுவம். ஏன்னா மரண தண்டனை விதிச்சாச்சு, இதுக்கப்புறம் யாரையும் காப்பாற்ற வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் தன்னை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து நானூறுல இருந்து அறுநூறு புதைகளில் இருக்கு, நான் தேவைப்பட்ட நான் காட்டுறேன்னு சொல்றாரு. ஆனா அன்னைக்கு இருந்த இலங்கை அரசு இதை அப்படியே மூடி மறைக்குது. மூடி மறைச்சு ஒரு புதைகுழியை கூட தோண்டதுக்கு அனுமதி கொடுக்காம இந்த வழக்கை கிடப்புல போடுது. அதுக்கப்புறம் ராஜபக்சே ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சோமரத்ன ராஜபக்சே வந்து ராஜபக்சே ஃபேமிலியில வரக்கூடிய நபர் தான். அப்ப அவருக்கு உடனடியாக நம்ம ஊர்ல இருக்க மாதிரியே பத்தாண்டுகள் சிறையில் இருந்தா விடுதலை அப்படிங்கிற மாதிரி கருணையின் அடிப்படையில் அவருக்கு அவர் மட்டும் அவரை சார்ந்த அத்தனை கூட்டாளிகளுக்கும் விடுதலை பண்றாங்க. இந்த வழக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் தற்செயலா அந்த சோமரத்ன ராஜபக்சே சொல்லிட்டு போன வாக்குமூலம் அப்படியே இருக்கிறது. இப்பொழுது நல்லூர் பிரதா பிரதேச சபா போயிட்டு தற்செயலா தோன்றாங்க. தற்செயலா பராமரிப்பு பணி பண்ணும்போது தான் இந்த புதைகுழியிலிருந்து எலும்புக்கூடுகள் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. அப்போ சோமரத்ன ராஜபக்சே சொன்ன நானூறு புதைகுழிகளையும் தோண்ட ஆரம்பித்தா ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்தில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது வெளியே வரும். இன்றைக்கு இருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்காவுடைய அரசாங்கம் முதல்ல நிதி இல்லை அப்படின்னு சொல்லி இதை மூடி மறைப்பதற்கோ இல்லை கண்டுகொள்ளாமல் கடந்து போவதற்கோ முயற்சி பண்ணாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு அந்த காலகட்டத்தில் இலங்கையில பத்லந்த அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அது முழுக்க முழுக்க சிங்களர் வாழக்கூடிய பகுதி. அந்த பத்லந்த பகுதியில எப்படி தமிழர்கள் இங்கே கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்களோ, பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்களோ, அதே போல இலங்கை இராணுவத்தால சிங்கள மக்களை, இலங்கை அரசை எதிர்த்து இலங்கை இராணுவத்தை எதிர்த்து போராடிய போராளி குழுவா இருந்த விடுதலை முன்னணி அழைக்கப்பட்ட இன்னைக்கு ஜேவிபியுடைய தாய் அமைப்பு. ஜேவிபி வந்து ஒரு ஜனநாயக மாறிக்கிறது, அனுரகுமார திசநாயக்க கூடிய கட்சி. அன்னைக்கு அது ஒரு மக்கள் இயக்கமாக போராளி இயக்கமாக இருந்தது. அந்த போராளி இயக்கத்துக்கு ஆதரவு தெரிவித்த சிங்கள மக்கள் கொலை செய்யப்பட்டு இதே போல படுகொலிக்குள்ள புதைகுழிக்குள்ள புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. அவர்களுடைய புதைகுழியிலும் தோண்டப்பட்டு அன்னைக்கு அதிகாரியா இருந்த யாராவது இப்போது உயிரோடு இருந்தா அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை இப்போதும் சிங்கள மக்கள் மத்தியில இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ இந்த புதைகுழியின் மூலமாக சிங்கள மக்களுக்கு சிங்கள பேரினவாத அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகளுக்கான தீர்வு கிடைக்கலாம் அப்படிங்கிறதும் இலங்கையில பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது.
மனித உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலையை அவதானித்ததோட ஆடைகளோ அல்லது வேறு எந்த அணிகலன்களோ குறிக்கப்பட்ட பிரதேசத்துல காணப்படாத அல்லது கண்டெடுக்கப்படாத நிலையிலையும் இது வந்து சந்தேகத்துக்குரிய அல்லது ரகசியமான மனித உடலங்களை புதைக்கிறதுக்குரிய ஒரு இடமாக இருந்திருக்கலாம்னு சொல்லி என்ற ஒரு
அனுரகுமாரா திசநாயக்காவுடைய அரசு தன்னை சிங்கள அரசாக காட்டிக்கொள்ள போகிறதா, இல்லை மனிதநேயம் கொண்ட மக்களுக்கான அரசாக காட்டிக்கொள்ள போகிறதா அப்படிங்கிறதுக்கு இந்த புதைகுழிகளுடைய கிடைக்க போற நீதி ஒரு சான்று அமையும். கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் நடந்த இந்த அகழாய்வின் மூலமாக கிட்டத்தட்ட பதினெட்டு உடல்கள், அதாவது பதினெட்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா எலும்புக்கூடுகளும் வந்து சிதைந்த நிலையில அது வந்து ஒரு படுகொலை நிகழ்ந்திருக்கான சான்றா அமையுது. பொதுவா இது ஒரு சுடுகாடா சுடுகாட்டில் புதைக்கப்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமா வந்து துணிகள் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு துணி இருந்திருக்கும். அது பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் ஆயிருச்சு, ஆனாலும் கூட அது சிதலமடைஞ்சு ஏதாவது ஒரு சின்ன பீஸ் கிடைச்சிருக்கும். ஆனா இது எல்லாமே நிர்வாணமாக புதைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறாங்க. ஒரு கொடுமையான முறையில கிருசாந்தி போல பல கிருசாந்திகள், நூற்றுக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இங்கே புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தெரிய வருது. இதை எல்லாத்தையும் தாண்டி அந்த யாழ்ப்பாண இராணுவ முகாம், அந்த முகாமுக்கு இருந்தவங்க, அந்த முகாமை கடந்து போனவங்க, அந்த காலகட்டத்தில் அங்கே இருந்தவங்க சொல்வது ஒன்னே ஒண்ணுதான். அந்த இராணுவ முகாம் என்பது இலங்கையில் அந்த நான்காவது மாடின்னு சொல்லுவாங்க, விசாரணை நடைபெற நான்காவது மாடி கொழும்புல. அந்த நான்காவது மாடிக்கு போன யாருமே திரும்பி வரலன்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த இராணுவ முகாமுக்கு அந்த காலகட்டத்தை இராணுவ முகாமை கடந்து போனவர்களோ, இராணுவ முகாமுக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டவர்களோ இதுவரைக்கும் கிடைக்கல, அவங்க காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இந்த புதைகுழிக்குள்ள இது ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாம சுடுகாட்டு பகுதி என்பதனால தோண்டி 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 தங்கள் வசதிக்கு இங்கே எப்படி ஆட்டோ சங்கர் புதைச்சு புதைச்சு வச்சானோ அது போல அங்கே புதைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் இப்போது வெளியே வந்து கொண்டிருக்கிறது. மனிதநேயம் பேசக்கூடிய, மாந்தநேயம் பேசக்கூடிய இயக்கம், அரசியல் இதெல்லாம் தாண்டி குறைந்தபட்சம் தமிழ் மக்கள் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இங்கே தமிழ் மொழி இனம் என்று பேசக்கூடிய, குறைந்தபட்சம் மனிதநேயம் என்று பேசக்கூடிய ஒருத்தர் கூட வாய் திறந்து பேசல அப்படிங்கிறதா மிகப்பெரிய கொடுமை. செம்மணி புதைகுழி குறித்து அந்த செய்தி குறித்து ஒட்டுமொத்தமான ஈழத்தமிழுடைய மனதும் மிகப்பெரிய ரணமாகவும் வலியாகவும் மாறியிருக்கிற இந்த சூழ்நிலையில இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் ஒட்டுமொத்தமான மனிதநேயவாதிகளும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகளும் அந்த படுகொலைக்கு காரணமானவர்களை இனியாவது சர்வதேச நீதிமன்றத்தில் நிப்பாட்ட வேண்டும். இந்த அகழாய்வுகள் முழுமையாக நடைபெற்று அங்கே நானூறு புதைகுழிகளுக்கு மூலமாக பலாயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க என்கிற உண்மையை வெளிக்கொண்டு வரணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.